நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம்.
Shri Sakthi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சார்வரி வருஷம் மார்கழி மாதம் 11ஆம் தேதிக்கு சரியான ஆங்கில தேதி 27/12/2020 ஞாயிறு அன்று அதிகாலை 5:23 சனி பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் மகர ராசியில் வருகின்ற 29/3/2023 வரை மகர ராசியில் ஆட்சி செய்வார். அவரை இந்த பெயர்ச்சி பலன்களை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்ப்போமா? சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.
வணக்கம். சக்தி ஜோதிட குழு சார்பாக வைத்தீஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நம்ம மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். இதுவரை மகர ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி ராசிக்கே வர்றார். ராசியாதிபதி ராசிக்கே வர்றாரு. அதுவும் 12ஆம் அதிபதிக்கான குரு அங்கேயே இருக்கிறாரு, நீச்சமாக இருக்கிறாரு. குரு நீச்சமான குருவோட இணைந்து ராசியாதிபதியும் வர்றாரு. அதனால குரு நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு அந்த இடத்துல. பொதுவா ஜென்ம சனி, ஏழரை சனி அதுல ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஆனா மகர ராசிக்கு வந்து ராசியாதிபதி ராசிக்கே வர்றாரு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ராசியாதிபதி எப்பவுமே கெடுக்க மாட்டார். 1, 5, 9ஆம் அதிபதிகள் எப்பவுமே ஒரு ஜாதகரை கெடுக்கிறது இல்லை. அதே மாதிரி ராசியாதிபதி ராசியிலேயே இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த சனியாகவே இருந்தாலும் அவர் எதுவுமே கெடுதல் அதிகமா பண்ணிட போறதில்லை. மற்ற ஏழரை சனி மற்ற ஜென்ம சனிக்காரங்களுக்கு சொல்ற மாதிரி இவங்களுக்கு எதுவும் பெருசா பண்ணிட போறதில்லை. அதுவும் இல்லாம குருவோடு இணைந்து சனி ராசியிலேயே இருக்க போறார். அதனால இவங்க வந்து குருவும் சனியும் வந்து சட்ட ஒழுங்க ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கிறவங்க. அதனால இவங்க வந்து ரொம்ப நியாயமா நேர்மையா நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது.
இவங்க அதுக்கப்புறம் இவங்க வந்து சனி குரு இணைவுனால இவங்களுக்கு பக்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அதனால பக்திமயமாயி இவங்க வந்து கோயில் வெளியூர்ல போய் கோயிலுக்கு போறது இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணுவீங்க. அதனால அதுல வந்து கொஞ்சம் கோயில் மேல எல்லாம் பக்தி ஜாஸ்தி ஆயிடும். அதே மாதிரி சனி வந்து விசேஷ பார்வையான 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை இருக்குது. இதுல மகர ராசிக்கு 3ஆம் இடமான மீனத்தை சனி பாக்குறாரு. அதே மாதிரி 7ஆம் இடமான கடகத்தையும் பாக்குறாரு. இதே மாதிரி 10ஆம் பார்வையா 10ஆம் இடமான துலாத்தையும் பாக்குறாரு. இப்போ ஒவ்வொரு ஸ்தானத்துக்கான ஒவ்வொரு பார்வை பலனை வந்து ஒவ்வொரு வல்லுநர்கள் சொல்றதை நம்ம கேட்கலாம். இப்போ வந்து சக்தி சோமையா ஐயா வந்து 3ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பாக்குறத பத்தி விளக்குவாங்க.
வைத்தீஸ்வரன் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையா தெளிவா மாறுற இடத்த பத்தி தெளிவா சொல்லியிருந்தாங்க, விரிவாகவும் சொன்னாங்க. இப்ப மூன்றாம் இடம் என்பது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தினுடைய அதிபதியாகிய குருவும் சனியும் சேர்ந்தே இருக்கிறதுனால அதை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. ரொம்ப தெளிவா இப்ப இந்த நேரம் வந்து ரொம்ப நல்லா சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. அவங்க வந்து இதுல வந்து இந்த பொதுத்துறை, இந்த தபால் துறை, இந்த அந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான காலமாக இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏழரை நாட்டு சனி நடக்குதுங்கிறது பயமும் வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் தசாநாதன் புத்திநாதன் வலுவிழந்து இருக்கிறவங்க தான் அதை பத்தி பார்க்கணும். ஆக வந்து தசாநாதன் புத்திநாதன் ரொம்ப அருமையா இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப தெளிவாகவும் அற்புதமாகவும் இருக்கக்கூடிய காலம். இதுக்கு அடுத்தபடியா என்னுடைய நண்பர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க ஏழாம் இடத்தை பத்தி.
ஐயா பிரமாதமா சொன்னீங்க ஐயா, பிரமாதமா சொன்னீங்க மூணாம் பார்வையை பத்தி. இப்ப நம்ம வந்து ராசிக்கே வந்திருக்கிற சனி பகவான் விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அவர் பார்க்கறதே ஏழாம் இடத்துலயே ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அவர் மட்டும் தனிச்சு பாக்குறாரா அப்படின்னா அவர் தனிச்சு பார்க்கல, அவரு கூட குரு பகவானும் சேர்ந்து பாக்குறாங்க. அப்ப இதுவரை திருமணத்துல தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வியாழன் நோக்கு வருது. எப்பொழுதுமே திருமணம் எப்ப நிகழும் அப்படின்னாக்க ஏழரை சனி தொடர்பு வரணும். ஒண்ணு அஷ்டமத்து சனியோ இல்லாட்டி அர்த்தாசிரம சனியோ அல்லது ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி வரணும். அது கூட குருவுடைய வியாழன் நோக்கம் வரணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இதுவரை திருமணத்தில் ஏற்பட்டிருந்த தடையும் தாமதமும் விலகுமா? விலகும். விலகி நல்ல மனைவியோ கணவனோ அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாறின குருவும் சனியும் கொடுப்பாங்க. அதே போல பிசினஸ் இதுவரையிலும் செஞ்சுட்டு இருந்தவங்க, பார்ட்னர் பிசினஸ் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு தொடர் தோல்வி கண்டுட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு வெற்றி, தொடர் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவும் சனியும் ஏழாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம பார்ட்னர் ஸ்தானமோ, நண்பர் ஸ்தானமோ, மனைவி ஸ்தானமோ, இது எல்லாமே அது அந்த குருவும் நீச்சமடைஞ்ச குருவும் ஆட்சி பெற்ற சனியும் சத சப்தம பார்வை பார்க்கும் பொழுது அதற்கு உண்டான பலன்களை இது ஒரு தொடர் தொழில இருந்தவங்களுக்கு தொடர் வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள்ல கொடுப்பாங்க. இதோட பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னாக்க இவங்களுக்கு ராசிக்கு 11ல இருக்கிற கேது பகவான் மூணாம் பார்வையா ராசியை பார்க்கிறாரு. அப்ப பார்க்கும் பொழுது தெய்வீக தொடர்பு, அதாவது ரொம்ப நாளா குலதெய்வம் கோயிலுக்கு போகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு, திருதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. அது மட்டும் அல்லாம கஷேத்திராடங்கள், பத்ரிநாத், கேதார்நாத்ன்ற போல தெய்வீக திருத்தலங்களுக்கு போறதுக்கும் இந்த மாறின குருவும் சனியும் உதவி செய்வாரா? கண்டிப்பா உதவி செய்வார்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது இந்த மாறின சனி பகவான் 10ஆம் பார்வையா அவருடைய 10ஆம் இடமான துலாத்தை பார்க்கிறாரு. அந்த துலாத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்மளுடைய தென் திருவள்ளூர் சம்பத் ஐயங்கார் இப்ப விளக்குவாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க ஹரிஹர சர்மா ஐயா. அதாவது ஏழாம் பார்வையினுடைய மகத்துவத்தை ரொம்ப அருமையாவே சொன்னீங்க. அதாவது திருமணம்ன்ற ஒரு பெரிய பந்தத்தை நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உருவாக்கும் அப்படின்றத மிகவும் கூர்மையாக சொன்னீங்க. ஏன்னா குரு பார்வையும் இருக்கு, குரு நோக்கு இருக்கு, அதை தவிர சனியினுடைய கூட்டு சேர்க்கையும் இருக்கு. அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை நல்லபடியா சொன்னீங்க. இப்போ 10ஆம் பார்வையாக இவர் துலாத்தை பார்க்கிறார். அதாவது மகர ராசி கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிபத்திய இடங்கள் வந்து மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள். அதுவும் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து இவர் சனி பார்க்கிறாரு. இந்த காலகட்டத்துல ஜென்மத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் 12ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனாலையும் ராஜயோகமான நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகம் பெற்றதுனாலையும் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நல்லபடியாக இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு முடியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது தொழிலில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா 10ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கிறது அப்படின்றதுனால கீழ்த்தட்டு வேலை மக்களால வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய, தொழிலாளிகளால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை ஏற்கனவே அவர் ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா அற்புதமா சொன்னாரு. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுபவர்கள் சனீஸ்வரனும் குருவும். அதாவது ஒழுக்கம் அப்படின்றத வந்து குருநாதர் கற்றுக் கொடுப்பாரு, சட்டம் என்பதை சனியன் கையில வச்சிருப்பாரு எப்பவுமே. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்றது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சனியும் குருவும் சேர்ந்து இருக்கும்போது எல்லா காலகட்டங்களிலும் சட்டம் ஒழுங்கதை வந்து ரொம்பவும் பராமரிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இப்ப பாத்தீங்களேயானால் சனி வந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால சட்டத்தின் வழியாக கீழ்த்தட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்களே ஆனால் அதுல வந்து மிகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அவங்க வந்து ஒரு ரெவல்யூஷனரி, அதாவது எதிர்த்து போராடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆனால் அது சுமூகமாகவே முடியும். ஏன்னா ராசியிலேயே வந்து ராசி அதிபதி ஆட்சி பெற்று குருவோட சம்பந்தப்படுறதுனால தன்னுடைய பேச்சு திறமையினாலும் தான் போய் ஒரு பிரச்சனையில் நின்று அந்த பிரச்சனையை சுமூகமாக இந்த ராசிக்காரர்கள் அதை வந்து தீர்த்து வைத்து அந்த தொழிலாளியை தன்னோட சேர்த்து கொண்டு அந்த வேலையை முடிச்சு கண்டிப்பாக முடிப்பார். அது வந்து ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு தொழிலில் பிரச்சனை வந்தாலும் அந்த தொழிலை வந்து நல்லபடியாக இந்த காலகட்டத்தில் முடிச்சு வைப்பாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். இது ஆயில், கரி, நிலக்கரி, இரும்பு, தாது இந்த மாதிரியான பொருட்கள் வியாபாரம் பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஃபர்டிலைசர் இந்த காலகட்டங்களில் மிகவும் அற்புதமாக செல்லக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். இதை தவிர வந்து சனி இந்த மகர ராசிக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரெண்டாம் அதிபதியான சனி, அதாவது கும்பத்துக்கு உண்டான சனியும் இவரே தான். அதனால வந்து தனஸ்தானாதிபதியும் ராசியில் இருக்கிறதாவே நம்ம கொண்டு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோமே ஆனால் 10ஆம் இடத்தையும் இவரே பார்க்கிறார், தனஸ்தானத்தையும் இவரே கையில வச்சிருக்கார். அப்படின்னும் போது நேர்மையாக வரக்கூடிய எந்த ஒரு பணமாக இருந்தாலும் கண்டிப்பாக இவர்களுக்கு வந்து சேரும். எப்பொழுதுமே நேர்மை இல்லாத பணம் அப்படின்றத எதை தொட்டாலுமே அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனையில முடியும். அதனால நேர்மையான பணம் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து சேரும் இந்த காலகட்டங்கள்ல. இதை தவிர பார்த்தீங்கன்னா சனி நவம்பர் 21, 2021 15ஆம் தேதி தனியாக குருவினோடு இல்லாமல் தனியாக ஆட்சி பெற்ற சனியாக மகரத்திலிருந்து கேதுவினுடைய பார்வையில இருப்பார். இந்த காலகட்டங்கள்ல ஐயா அந்த ஸ்தான பலத்தை பத்தி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா பிரமாதமா சொன்னீங்க ஐயா. என்னென்ன நிகழும், எந்தெந்த தொழில் சிறப்படையும், எந்தெந்த தொழில் முன்னேற்றம் இருக்கும், அதே போல தொழிலாளர்கள் தகராறுகள், தொழிலாளர்கள் இது எல்லாத்தையுமே அவங்க அனுசரித்து செல்லக்கூடியது அப்படின்றது எல்லாத்தையுமே பிரமாதமா சொன்னீங்க. அப்ப பார்த்தாக்க மாறின சனி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மிக சிறப்பா இருக்காருன்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது ஸ்தான பலம். எப்பொழுதுமே ராசியாதிபதி ராசியில இருக்கிறது மிக சிறப்பா மிக சிறப்பு. அவர் மட்டும் தனிச்சு இல்லாம 3க்கும் 12க்கும் உடையவர் ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதுவும் சிறப்பா, அதுவும் சிறப்பு. அதே போல 2ஆம் இடம் அப்படின்றது வாக்கு தனம் குடும்பஸ்தானாதிபதியும் அவரும் ராசியில இருக்கிறாரு. அதே போல இந்த 3ஆம் பார்வையா சனி பகவான் பார்க்கின்ற 3ஆம் இடம் அப்படின்றது வீரிய விஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அப்படின்றதையும் சனி பார்க்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 12, ராசிக்கு 1, ராசிக்கு 2, ராசிக்கு 3, இந்த 3 தொடர்பும் இந்த சனி பெயர்ச்சியில வருது பார்த்தீங்களா. இது ரொம்ப விசேஷமான சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை அடிமை தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தன்னுடைய முயற்சியினால் புது தொழில் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பார்க்கறது மட்டும் இல்ல, குரு வந்து மாறும் பொழுது அவரு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. இவங்க சனி அடுத்த பயிற்சிக்கு முன்னாடி குரு பயிற்சி, 2 குரு பயிற்சி இருக்கு. அந்த 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கும் பொழுது அதே போல இந்த நீதித்துறையில் உள்ளவங்க, அதே போல லாயர் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல லாயருக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். சனியும் குருவும் பார்த்தாச்சு அப்படின்னா நம்ம குரு சண்டால யோகம்னே சொல்லுவோம். அந்த நீதிக்கு நிலைநிறுத்தப்படும். இந்த எல்லா பலன்களையும் இவர் மாறுற சனி பகவான் நல்லபடியாகவே கொடுப்பாரு. இதுல பொறுத்த அளவுக்கு இந்த தசா புத்திகள் சரியில்லாதவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி ஐயா சொல்லுவாங்க.
ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் ரொம்ப மிக தெளிவா சொன்னாங்க. இப்போ இதுவரைக்கும் சொல்றதெல்லாம் நல்லதா நடக்கும்னு சொல்றோம். ஏழரை நாட்டு சனி பொங்கு சனியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதா நடக்கும்னு சொல்லிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் தசாநாதன் புத்திநாதன் வலுவிழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில உள்ளவங்க கும்பகோணம் சைட்ல வழுவூர்னு ஒரு ஊர் இருக்கிறது. அங்க வீரேட்டேஸ்வரர் அப்படிங்கிற சுவாமி இருக்கார். அவர் அங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரிய மன்னருடைய காலங்கள்ல வந்து விக்ரமராஜாவும் சனி பகவானும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த சண்டையிட்டதுல வந்து சனி பகவானே ஜெயிச்சுட்டாரு. அந்த சனி பகவான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சிவனட்டரை வந்து நான் அவரோட விக்ரமராஜாவோட நான் சண்டை போட்டது தப்புத்தான்னு வந்து மன்னிப்பு கேட்க வந்தார். அந்த மன்னிப்பு கேட்ட போது அவருக்கு அங்கேயே தனிய ஒரு சன்னதி கொடுத்து, இங்க வர்றவங்களுக்கெல்லாம் நீயே வந்து உன்னுடைய கிருபையை அருள்பாலிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சிவபெருமானே கொடுத்திருக்காரு. அங்க வந்து சுவாமியோட பேரு தான் வீரேட்டேஸ்வரர், அம்பாளுடைய பேரு வந்து இளங்கிளை நாயகின்னு பேரு. அங்க வந்து நீங்க இந்த இந்த சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம், ஆன அன்னைக்கோ ஆனதுக்கு அப்புறம் ஒரு 90 நாளைக்குள்ளர போய் அந்த ஸ்தலத்துல போய் வழிபட்டுட்டு வந்துட்டு வர்றதும், அங்க வந்து வழிபட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து எவரி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானையும் டெய்லி விநாயகரையும் நாள்தோறும் விநாயகரை வணங்கலாம். ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமை அன்னைக்கு வணங்கலாம். அந்த ஆஞ்சநேயர் எல்லாம் வணங்குற போது இந்த சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட வேண்டியது. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு புதுசா வடிச்ச சாதம் மதியம் வந்து காக்கைக்கு அன்னதானமா வைக்கணும். அது எள் சாதமா கொடுக்கறது கூட நல்லது. அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், கொடை தானம் பண்ணலாம். இதெல்லாம் முடியாதவங்க வந்து ஒரு 10 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் விலகி உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு நாங்க சொல்றோம். இதுக்கப்புறம் எங்களுடைய நண்பர் சம்பத் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க. இந்த பரிகாரங்கள் அதெல்லாம் பத்தி சொன்னீங்க. எந்த பரிகாரங்களும் செய்ய முடியலன்னா மிக மிக எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இதிகாச புராணங்கள், தேவாரம், திருவாசகம், இல்லைன்னா 4000 திவ்ய பிரபந்தம், இதை வந்து டெய்லி சொல்லி கொண்டிருந்தாலும் இந்த சனியிலிருந்து நீங்க நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்றோம். அதை தவிர ஹரிச்சந்திரன் அவருடைய இதுவை படிச்சு சொல்லலாம். அவருடைய காலகட்டங்கள்ல எப்படி இருந்துச்சு அந்த சனியினுடைய தாக்கம், அதை பத்தி படிச்சோம்னால அதுவும் வந்து சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகவும் நல்ல ஒரு பெயர்ச்சியாக அமையும். ஏன்னா ராசிநாதன் ராசிக்கே வந்து ஆட்சி பெறதுன்றது வந்து ஒரு மிக அபூர்வமான விஷயம். அதனால வந்து இந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி.
சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.